குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
om Sairam, ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
கடவுளை காண முடியுமா என்று ஒரு திமிர் பிடித்த இளைஞன் என்னை வந்து கேட்டார். அந்த இளைஞர் என்னை கேட்டார். திமிர் பிடித்த இளைஞர், அவர் கடவுளே இல்லை என்று வாதம் செய்கின்ற ஒரு இளைஞர். அவரிடத்துல நமக்கு என்ன வேலை? அவர் அப்படியே இருக்கட்டும், கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், என்னுடைய வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அமைதியாக அவரிடத்தில் விவாதம் செய்யாமல், நான் வெல்ல வேண்டும் என்று அவரை நான் வெல்ல வேண்டும் என்பது எனக்கு குறிக்கோள் அல்ல. என்னை நான் வெல்ல வேண்டும், நம்மை நாம் வெல்ல வேண்டும், அதுதான் நம்முடைய குறிக்கோள். அதோடு விட்டுவிட்டேன்.
எத்தனை எத்தனை பருவமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட பதத்தை கொத்தாய் கொடியாய் கோகுல வாழ்வை சத்தாய் சாயி சதியாய் அளிப்பார்.
இப்பொழுது இறைவனை நோக்கி ஒரு பயணம். அந்த பயணம் எப்படி? உண்மையிலே இறைவனை நோக்கி பயணம் செல்ல முடியுமா? நமக்குள்ளாக எப்பொழுதும் உண்மையை குறித்த ஒரு கேள்வி. உண்மை இந்த உலகத்திலே உண்மை எது? இறைவன் மட்டும்தான் இருக்க முடியும். இறைவன் தான். தாய் நமக்கு உண்மையாக இருக்கிறாள் அல்லவா? கண்ணார பார்த்திருக்கிறோம். தாய் நமக்கு உண்மையாக இருக்கிறாள். அதுபோல இறைவன் தாய்க்கெல்லாம் தாய், துவாரகா மாயி தாய். அந்த தாய் உண்மையாக இருக்கிறாள்.
பற்றிய பதம் பற்றிடவமே பரமபதமும்
நமக்குள் எப்பொழுதும் உண்மையை குறித்த கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான விடை காண முயற்சி செய்யாதவர்கள் அப்படியே வாழ்ந்துவிட்டு உண்டுண்டு உறங்குவதை கண்டதே இல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே என்று சொல்வது போல அப்படியே வாழ்ந்துவிட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் விடை என்ன என்று தேட முனைபவர்கள் அவருடைய நிலையோ வேறு, நிலை வேறு. அவர்கள் ஒன்றிலிருந்து ஒன்று என்று தேடி தேடி அந்த சூக்ஷ்ம நிலையை உணர தலைப்படுகிறார்கள். அதற்கான முயற்சியில ஈடுபடுகிறார்கள். இதில் உணர்ந்தவர்கள் ஞானிகள். ஞானிகள். அந்த முயற்சியிலே இருப்பவர்கள் யோகிகள், நம்மை போன்றவர்கள். அந்த முயற்சியை ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் யோகிகள்.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
பக்தர்கள் என்றும் சொல்லலாம், மகான்கள் என்றும் சொல்லலாம். இவர்களுடைய இந்த நிலைகளினுடைய பூரணத்தில் ஞானம் என்பது துவங்க ஆரம்பிக்கும். ஞானம் துவங்குவதற்கு ஆரம்பிக்கும். இந்த உடல், மனம் இரண்டிற்கும் ஆதாரமாக விளங்குகின்ற வஸ்து எது? உடலுக்கும் மனதுக்கும் இரண்டிற்கும் ஆதாரமாக இருக்கின்ற அந்த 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 இணைக்கின்ற வஸ்து என்பது எது என்கின்ற விசாரத்திலேயே இடைவிடாமல் நிலைத்திருப்பவர்களுக்கு முடிவிலே ஒரு நாள் ஆத்ம தரிசனம் என்பது வாய்க்கிறது.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவாய் உணர்ந்திட
அப்பொழுது அறிகின்ற ஜீவனும் அறியப்படுகின்ற பிரம்மமும் வேறு வேறு அல்ல என்பது உணர்வுக்கு வருகிறது. அந்த ஒருமை நிலையில் நீடித்து இருப்பதே ஞானம் என்று சொல்லப்படுகிறது. உண்மைதானே? அதுதான் ஞானம். ஒரு சிலருக்கு அந்த பரமாத்மாவோடு கலந்து கரைந்து போவதை விட, கொஞ்சம் விலகி இருந்து அவரிடத்துல அன்பை செலுத்தி வாழ்வதிலே ஆனந்தம் என்பது தோன்றுகிறது.
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
இதுவே பக்தியினுடைய நிலை. இதுதான் பக்தி என்று அழைக்கப்படுகிறது. இதிலே மனதை கடந்த நிலை என்பது ஞானம். மனதால் பற்றி கொண்டிருப்பது பக்தி. இந்த இரண்டிலும் இருந்து மாறுபட்டு இந்த உடலால் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் தனக்கென்று மட்டும் செய்யாமல் எல்லாவற்றையும் இறை ஸ்வரூபமாக கண்டு செய்கின்ற அனைத்து காரியங்களையும் அந்த இறைவனுக்கே அர்ப்பணித்து அவனுக்காகவே அவனாகவே வாழ்வதிலே நிறைவையும் ஆனந்தத்தையும் காண்பது கர்ம நிலை.
நல்ல வேலை தாம் பெற நம் கையில் இல்லமா செல்வம் எழிலாய்
அதுதான் கர்ம நிலை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட தீவிரமான ஆன்ம விசாரத்திற்கும் கர்ம நிலைக்கும் உலகாய வாழ்விலே, இந்த வாழ்க்கையிலே நிறைய தடைகளும், இதோ எனக்கு வருகிறது அல்லவா, அந்த மாதிரி தடைகளும், அதனால் கால விரயமும் ஆவதனால் மனதிலே எளிதில் வசப்பட்ட அந்த எளிதிலே வசப்பட மறுப்பதனாலும் மூச்சை கட்டுப்படுத்தி அதன் மூலம் மனதை கட்டுப்படுத்தி நம்முடைய உடலில் இருக்கிற பிராணனை வசப்படுத்தி அதை நம்முடைய உடலிலே சமநிலைக்கு கொண்டு வந்து இணைப்பை ஏற்படுத்த முனைவதுதான் யோக நிலை என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். அதைத்தான் அநேக யோகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
திருமண வரத்தை திறமாய் தந்து தீய நிலையெல்லாம் ஞாபகமை
நாமும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எவர் எந்த நிலையில் முனைந்தாலும் முயற்சி செய்தாலும் ஞானத்தில் வழியேதான் இணைப்பை பெற முடியும். இது உறுதியான இறுதியான ஒரு நிலை. அந்த ஞானம் பெற்றவர்கள் தங்களுடைய நிலைகளை விளக்கிச் சொல்வதற்கு என்பது இயலாது. ஏனென்று சொன்னால், புலன்கடந்த மனமற்ற நிலைக்கு போய் மீண்டவர்களிடத்திலிருந்து அதற்கான எந்த பதிவுகளும் இருப்பது இல்லை.
தர்மம் செய்ய தகுதியை தருவார், கரும வினையை
அது பிளாங்காக சூன்யமாக மாறிவிடும்.
அந்த தூய்மையான வெட்டவெளி போன்ற பூரண நிலையை என்னவென்று விளக்க முடியும் அவர்களால்? அப்படியே அவர்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள நம்மால் இயலாது. இந்த இளைஞனை போல் இருக்கிறானே, அவர்களால் இயலாது. எனவே அதை அடைவது மட்டுமே ஒரே வழி, ஒரே வழி, வேறு எந்த வழியும் அங்கே இல்லை. புதியதாக ஏதோ நம்மிடம் இல்லாத ஒன்றை தேடியோ அடையவோ நாம் முயற்சிப்பது இல்லை. நம் நிஜ சொரூபம் எதுவோ அதை உணர்வதே ஞானம். மனிதனுடைய நிஜ சொரூபம் ஆனந்தமே ஆகும், ஆனந்தமாக வாழ்வதே ஆகும்.
கண்களை அடைத்து கண்ணீர் துடைப்பார், புண்ணியமாய் நம்மை காத்திட
பரம்பொருளும் எங்கும் எப்பொழுதும் ஆனந்தமயமானதே. எனவே இரண்டிற்கும் பேதம் என்பது இல்லை. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்கின்ற கேள்வி வருகிறது அல்லவா? மனிதன் ஆனந்தமயமானவன் என்பதற்கான அத்தாட்சி என்ன என்று கேட்டால், ஆழ்ந்த உறக்க நிலையிலேயே அதற்கு அத்தாட்சி. அந்த நிலைதான் அதற்கு அத்தாட்சி. ஆழ்ந்த உறக்க நிலையில்தான் மனிதன் தன்னுடைய ஆனந்தமயமான நிஜமான ஒரு சொரூபத்திலே இருக்கிறான், அங்குதான் இருக்கிறான். அதனால்தான் உறங்கி எழுந்தவுடன் ஆனந்தமாக நான் தூங்கினேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது மனம் இயங்காமல் இருக்கிறது, நான் என்கின்ற அந்த உணர்வு மட்டும் இருக்கிறது. அந்த நேரத்திலே அவனுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. முக்குணங்கள், மூன்று குணங்களுடைய ஆளுமை அங்கே இல்லை. இந்திரியங்களுடைய கட்டு அவனுக்கு அப்பொழுது இல்லை. மனிதனுடைய யதார்த்த நிலை என்பது அதுதான், அதுதான் யதார்த்தமான நிலை. இதே நிலையை, இந்த சுஷுப்தியினுடைய நிலையை ஜாக்கிரதா அவஸ்தையிலும் ஒருவன் பெறுவானாயாகினில் அவனே ஞானி, அவனே ஞானி, வேறொன்றும் இல்லை, வேறொன்றும் இல்லை.
நோய்களை அகற்றி உடலினை தேற்றி மருந்தாயிருந்து மருத்துவராவார்.
இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்முடைய இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு முன்னேறினால் துன்பம் என்பதே இல்லை, இன்பம் என்பதற்கு எல்லையே இல்லை. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே நிறைய சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம்.
தாய் போல் துவாரகமாயி வருவார், பூமியின் நிலையில் துயர்களை
வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.